என்ன இது இன்னைக்கு என்ன கறி பண்ணுற இன்னைக்கு? பார்த்தா இதில் ஏதோ ரெண்டு மேட்டர் இருக்க மாதிரி இருக்கு.
இன்னைக்கு ஆமாம், Cauliflower அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்து பண்ணுறேன்.
ஆ, Cauliflower அண்டு உருளைக்கிழங்கா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, ரெண்டு சேர்த்து என்ன பண்ணுற இது? கூட்டா?
கூட்டு இல்லை, காய்.
இல்லைப்பா, இப்போ கூட்டணி அமைச்சிருக்கிறது உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் தானே?
Cauliflower. ஏன்னா Cauliflower தனியாக இருந்தால் உப்பு போட்ட உடனே
ஆ, ஸோ அப்போ கூட்டு இல்லைன்னு எப்படி சொல்கிற நீ? கூட்டுன்னா இந்த சாம்பார் அந்த டைப்பில் பண்ணுற கூட்டுனா அப்படி சொல்ல.
நான் உடனே பாலிடிக்ஸ்க்கு போயிட்டேன்.
அங்கே போய் நான் நான் பாலிடிக்ஸ்க்கே போகல. இங்கே காய்கறி வந்து ரெண்டு காய்கறி கூட்டணி அமைச்சிருக்குன்னு சொல்கிறேன் நான், இல்லையா?
கரெக்டு. ஆமாம் ஆமாம்,
அம்மா, உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் சேர்ந்து பண்ணுவாளா?
பண்ணலாமே.
பண்ணலாமா?
சப்ஜிலாம் பண்ணுவாங்களே சப்பாத்திக்கு,
ஓ, ஓகே ஓகே. அதான் இந்த இதில் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ணுவாங்கள்ல.
ஆலு கோபி ஆலு கோபி பண்ணுவாங்க.
ஆமாம், பட் இதில் இதில் இதுவும் சேர்ப்பாளோ, வெங்காயமும் சேர்க்கலாமோ?
அது மாதிரி நான் பண்ணுறேன். வெங்காயம் சேர்க்கலாம்.
ஆ
இப்போ Cauliflower தனியாக பண்ணால் என்ன ஆகும், தண்ணி விட்டுக்கும் நம்மளுக்கு ரொம்ப.
ஆ,
தண்ணி விட்டுட்டா ஒரு மாதிரி தண்ணி தனியாக அது இருக்கும்.
அப்போ அதை இது அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுக்கலாமா நம்ம பைப்பில்?
இல்லாட்டி நம்ம பயத்தம்பருப்பை வந்து ஊற வச்சு அதோட சேர்க்கலாம்.
ஓகே.
உருளைக்கிழங்கு போட்டால் அது ரெண்டும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ,
நிறையவும் சாப்பிடலாம் காய்.
நல்ல வாசனை வருது. மஞ்சள் பொடி போட்ட உடனே கும்முன்னு ஒரு வாசனை வருது இல்லை?
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக சமையலில் இந்த மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறதுன்றது ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம். வேற என்னெல்லாம் முதல்ல என்ன பண்ண?
இந்த பாருங்க, இன்னொன்று இதோ போட்டிருக்கேன் பாருங்க. கரு
கடுகு உளுத்தம் பருப்பு அதெல்லாம் தாளிச்சியா முதல்ல?
ஆமாம், கடுகு உளுத்தம்பருப்பு,
இதை எனக்கு கொஞ்சம் சமையல் தெரியும், நான் காமிக்கணும்ல. ஆ, என்னை ஏமாற்ற முடியாது சமையலில், புரியுதா?
கடு கடுகு இருங்க சொல்ல விடுங்க.
ஆ சொல்லு.
கடுகு உளுத்த
ஸோ இப்போ கூட்டணி கிட்டத்தட்ட நல்லா சமைஞ்சின்னு இருக்கு போல இருக்குல்ல?
ஆமாம்,
சூப்பராக இருக்கே. நான் என்ன பண்ணுறேன், இந்த வானொலியில் போட்டிருக்க காயை நானும் ரெண்டு வாட்டி கலரி விடுறேன்.
நான் சொல்ல வந்தேன். ஆ
அப்போ சமையலில் நானும் பங்கு எடுத்துக்கலாம் இல்லையா? டேஸ்ட் நல்லா வந்து வச்சுக்கோயேன், என்னால் தான் வந்ததுன்னு இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சொல்லுவாங்கள்ல, என்னால் தான் நீ ஜெயிச்ச அப்படின்னு.
ஆ
அது மாதிரி சொல்கிறதுக்கு நானும் கரண்டியால் ஒரு ரெண்டு கலர் கிளறி விட்டுறேன், சரியா?
சரி. ம்
ஆ, ஸோ இதில் வந்து என்னோட ஷேரும் இருக்குது அப்படின்றது வந்து ப்ரூவ் ஆகிடும், சரியா?
ஆமாம்.
இப்போ என்ன போட போகிற? மசாலா பொடி எதுவும் எடுக்கிற மாதிரி இருக்கு கையில்?
ம்
இல்லை, இது சாம்பார் பொடியா?
இது வந்து கொஞ்சம் வந்து பிளைன் மிளகா பொடி போட்டேன்.
ஆ,
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டேன்.
கொஞ்சம் சாம்பார் பொடி.
அப்புறம் கொஞ்சம் வந்து மிளகு சீரகம் பொடி. அவ்வளோ.
ஓ, ஏன்னா எனக்கு இந்த ட்ரேட் சீக்ரெட்லாம் தெரியணும் கொஞ்சம். சப்போஸ் என்னைக்காவது என்ன பண்ண சொல்லிட்டு வச்சுக்க கம்ப்ளீட்டா. ஏய், இந்த காய்கறிலாம் சூப்பராக நறுக்கியிருக்க, யார் பண்ணது இது? அவ்வளோ அழகாக இருக்குது, ஆர்டிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்களே யாரோ. யார் இது? அதாவது ஒரு ஒரு கட்டு கூட சேமா இல்லை பார்த்தியா, எல்லாம் வித்தியாசமாக பண்ணியிருக்காரு அவர்.
ஆமாம்,
யார் அது? சில பேர் ஒரே மாதிரி நறுக்குவாங்க சைஸாக. அவர் பாரு, ஒரு ஒரு கட்டும் ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசமாக இருக்க மாதிரி பண்ணியிருக்காரு அவர். யார் அது பண்ணது? யார் அது?
அதான் நீங்கள் தான்.
சம்படி வெரி வெரி டேலண்டட்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம்மா, அவர் டேலண்டட் தான், நீங்கள் தான் அது.
ஆ, நானா?
ஆமாம்மா, ஆனால் தினமுமே நறுக்கி கொடுத்தா நல்லா இருக்கும் இன்னுமே.
நல்ல கதையாக இருக்குது அது. என்ன ஒட்ட நறுக்கிட்டே இது மாதிரி நீ? ஆ, ஆ
அது ஏன்னா அப்பதான் எனக்கும் எனக்கு வந்து சீக்கிரமா சமையல் முடியறது.
ஆ
நல்லா ஒரு டைம் ரிலாக்ஸ் டைம் நல்லா கிடைக்கிறது இல்ல.
அதனால காய்கறி நறுக்கிறதுல ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் தெரியுமா? கான்சன்ட்ரேஷனோடு நறுக்க வேண்டியிருக்கு.
ம்
அதனால எப்போ நம்ம காய்கறி நறுக்கின்னு வச்சுக்கோங்க, பொறுமை ஜாஸ்தியாக இருக்குது இல்லையா?
இங்க பாருங்க,
இது என்னது?
இது வந்து வெங்காய சாம்பார்,
அப்பா சூப்பர். ஒரு நிமிஷம் இரு, நான் இதுலேயும் வந்து என்னோடய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துட்றேன்.
பெரிய வெங்காயம் போட்டு சாம்பார்.
பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி இல்லையா சாம்பார்.
ஆமா
இன்றைக்கி அட்டகாசம் போல் இருக்க சமையலில்.
இன்னைக்கு ஆமா இன்னைக்கு வந்து
இப்போ சாம்பார் டேஸ்ட் இதில் நல்லா வந்து வச்சுக்கோங்க. இதில் புளி போட்டிருக்கியா புளி போடலையா?
புளி போட்டிருக்கேன், புளி துவரம்பருப்பு
போட்டிருக்கியா? ஆ
அதே மாதிரி நம்ம சாம்பார் பண்றது தான், அதே தான்.
பரவாயில்ல.
தக்காளி போடலை, தக்காளி வந்து போட்டா ரொம்ப புளிப்பு ஜாஸ்தி ஆயிடும், அதனால தக்காளி போடல.
ம் சூப்பர். ஸோ இது வந்து என் பேர் சொல்லணும் இப்போ இது இல்லையா? இந்த சாம்பார்
வாசனை நல்லா இருக்கா?
பிரமாதமாக சா வாசனை வருது. ஆனால் இதை வாசனையை வீடியோவில் பிடிக்க முடியாது இல்லையா? ஆ ஸோ சூப்பர் சாம்பார் ஆகிடுத்து, நல்ல காய் இங்கே ஆகி முடிஞ்சிடுத்து இல்லையா?
ஆமா ஆமா. இதுல வந்து சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும்.
பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இது எல்லோ கலர் வந்துடுத்து நல்லா. இதில் உப்பு வந்து மைல்டாக போட்டேன்னு வச்சுக்கோயேன், டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும்.
ஆ ஆமா ஆமா.
ஆக்சுவலாக நான் எப்பவுமே நிறைய உப்பு போடவே மாட்டேன். Cauliflower பண்ணும்போது உப்பு நிறைய போட மாட்டேன்.
ஆ
ஏன் தெரியுமா? உப்பு ஜாஸ்தியானா டேஸ்ட்டை கெடுத்துரும் அது.
ஆமா ஆமா
அதில் கொஞ்சம் சில பேர் உப்பு ரைட் அமௌண்ட்டில் இருக்கணும். நான் ரைட் அமௌண்ட்டோட கொஞ்சம் ஒரு டிகிரி கம்மியாக போடுவேன் நான் எப்பவுமே. அப்போ தான் வந்து அந்த உப்பு தேவை அப்படின்ற ஃபீலிங் நாக்குக்கு வருது பார்த்தியா?
ஆமா ஆமா.
அப்போ டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும், நல்லா சூப்பராக இருக்கும்.
அப்பதான் நல்லா இருக்கும். நாக்கு வந்து உப்பை தேடணும். உப்பு காரம் அதெல்லாம் வந்து நிறைய போட்டா நம்ம நாக்கு பழகிடும்.
ஆ
அது வந்து நல்ல ஒரு இலைமறைவு காய்மறைவு மாதிரி கொஞ்சம் அழகா தேடும், நாக்கு தேடும் அப்பதான் உப்பை.
ஓ காய் மறைவு கடுகு மறைவாக போடணுன்ற.
ஆமா.
ஆ
அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெண்டு வெங்காயம் சொன்னீங்கல்ல, இப்போ சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், பெரிய வெங்காயம் சாம்பாருக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், நல்லா இருக்கும்.
கரெக்ட் கரெக்டு. ம் சின்ன வெங்காயம் மாத்திரம் இருக்கு இல்லையா நம்ம?
இது ஆக்சுவலா இட்லி தோசைக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
கரெக்டு கரெக்டு. சின்ன வெங்காயம் நீ கடையில் வாங்கிட்டு வந்து பண்ணுறோம் நம்ம அந்த காய்கறி கடையிலேருந்து, அது கொஞ்சம் ஆக்சுவலாக பழசான மாதிரி இருக்கும்.
சின்ன ம்
அது நீ வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடி பிடிங்கின மாதிரி எடுத்துகிட்டு வந்து பண்ணேன்னு வச்சுக்கோயேன், வாயில் கரையும் அப்படியே.
அது என்ன டேஸ்ட் கம்மியாயிடும். ம்
அது அந்த சான்ஸ் நம்ம சிட்டியில் இருக்க யாருக்குமே கிடைக்காது, கிராமத்தில் இருக்க கிடைக்கும். இது என்ன Cauliflowerல திராட்சை பழம் போட போறியா?
இல்லை இல்லை, இது வந்து இல்லை, இது சும்மா வெறும.
ஓ பகாலாபாத் பண்ண போறியா? சீட்லெஸ் கிரேப்ஸ். அப்புறம் ஆ சாப்பிட்ட அப்புறம் நம்ம அப்படியே படம் பார்க்கும்போது ஓடிடியில் படம் பார்க்கச்சே சாப்பிட்றதுக்கு இது இல்லையா?
ஆமா, ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு பதிலாக பழம் சாப்பிடலாம்.
ஆமாம்,
அதுக்குதான்
நல்லா இருக்கு.
பெருமாளுக்கு அம்சம் பண்ண போறேன்.
ஓ நான் இம்சை பண்ண மாட்டேன், கவலைப்படாத.
அதனால இதை வந்து நம்ம அலம்பி
நீ பெருமாளுக்கு அம்சம் பண்ணு. ஓகே ஓகேப்பா, சூப்பர்.
அதனால இதை அலம்பி வச்சிருக்கேன்.
பெருமாளே உங்களுக்காக சீட்லெஸ் கிரேப்ஸ் வந்துட்டுருக்கு, நீங்கள் பார்த்துட்டு எங்ககிட்ட கொடுத்துருங்க. ஓகே ரைட்டா? Thanks.